ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் ரிவ்யூ தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பொன்னியுமே அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரி பூசாரி பூஜை பண்ண கூப்பிட்டோன்னு அவங்களுமே ஃபேமிலியோட அந்த பக்கம் போயிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் அதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே வந்து எப்படியாவது இதை கெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக அந்த விளக்குக்கு நேராகவே மேலே ஒரு ஃபேன் இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே இந்த பக்கம் பவானி கிட்ட இந்த மாதிரி என்னோட மொபைலில் சார்ஜ் இல்லை, உங்களோட சார்ஜர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி உங்களோட பொருளோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பவானியுமே சொல்லி அனுப்புறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் எடுத்து சார்ஜர் மட்டும் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே அங்கிறது கிளம்புறாங்க. கிளம்பிட்டு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே போயிட்டு அந்த ஃபேனையுமே ஆன் பண்ணி விட்டுறாங்க. அந்த ஃபேன் ஓட ஓட இங்கே கீழே இருக்கிற ஐம்பத்தோரு விளக்குமே சுத்தமாகவே அணைஞ்சு போயிடுது. இதை பார்த்து பிரீத்தியுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக இங்கே பூசாரியுமே சாமி கும்பிட்றதுக்காக வெளியில் வராரு. அந்த விளக்கை பார்த்தோன்னு என்னம்மா இது, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு காப்பாற்ற அந்த விளக்கெல்லாம் அணைஞ்சு போச்சேமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த பக்கம் பொன்னியுமே ரொம்ப பயந்துகிட்டே இந்த பக்கம் விளக்கை திரும்பி பார்க்குறாங்க. பார்த்த உடனே தான் தெரியுது சொல்ல போனால் எல்லா விளக்கும் அணைஞ்சு போச்சு. இதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. யார் இது பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே அந்த விளக்கை சுற்றி வராங்க. வந்துட்டு இந்த ஃபேனை யார் ஆன் பண்ணது முதல்ல அப்படின்னு அறிவில்லாமல் ஆன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்க கரெக்டாக அங்கே ஃபேன் சுவிட்சுக்கிட்ட இருந்து பிரீத்தியுமே நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே பிரீத்தியுமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் தான் தெரியாமல் ஆன் பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்து என்னோட மொபைல் சார்ஜ் போடுறதுக்காக நான் பண்ணேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த பக்கம் சந்திரசேகர் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு அறிவு இல்லையா, இந்த மாதிரி கீழே விளக்கு இருக்கு, உன் பாட்டில் ஃபேன் சொல்லி ஆன் பண்ணியிருக்க, ஆல்ரெடி அங்கே இருக்கிற எல்லா சுவிட்சிலையுமே தான் எழுதியிருக்கு இந்த மாதிரி ஃபேனு லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் இப்படி ஆன் பண்ணி இப்போ பொண்ணுயோட வேண்டுதலை கெடுத்துட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் கோவப்பட்டுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் சக்தியுமே ஏன் பிரீத்தி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அதே நேரம் பவானியுமே பக்கத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி அவ கஷ்டப்பட்டு பண்ண வேண்டுதல் இப்போ கெட்டு போச்சுன்னா அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பொன்னியுமே எதுவுமே பேச முடியாம ரொம்ப அமைதியா பயங்கர கஷ்டத்தோட இருக்காங்க. சொல்ல போனா அவங்க மனசுல நினைச்ச எல்லா வேண்டுதலையுமே இந்த ஒரு வேண்டுதல் செய்யறதுக்காக தான் வச்சிருந்தாங்க. இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேறுச்சு அப்படின்னா என்னோட ஆசையெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அது கடைசி நிமிஷத்துல இந்த மாதிரி பிரீத்தியால கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் சுந்தரமே எப்பவும் போல இந்த பக்கம் வந்து பிரீத்தியை பார்த்து பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி அதான் இவ்வளவு மேனேஜரா வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஜென்ரல் நாலேஜ் இல்லாம இப்படி பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பூசாரியுமே சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, உங்களோட மன திருப்திக்கு மறுபடியும் அந்த விளக்கை ஏத்துங்க, ஏத்தி சாமி முன்னாடி கொண்டு வந்து வைங்க, நான் பூஜை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொண்ணியோட மனசை சரி பண்றதுக்காக அவருமே கொஞ்சம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு வந்து இந்த பக்கம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்னா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் இந்த பக்கம் வந்து பொன்னி ரொம்ப வருத்தத்தோட இந்த பக்கம் உள்ள போயிட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே பொன்னி படுற கஷ்டத்தை பார்த்து பயங்கரமா ஆனந்தம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா நான் நினைச்சதை விட நீ அதிகமாவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பரவாயில்ல, இதே மாதிரி நீ நிறைய கஷ்டப்படணும்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல யோசிச்சுட்டு அவங்களுமே வெளியில நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஃபேமிலியில இருக்க எல்லாருமே வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பிரீத்தி வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது பிரீத்தியுமே உள்ள வராம வெளியில நின்றுட்டு இருக்காங்க. சொல்ல போனா அவங்களுமே எங்க வீட்டுல இருக்கவங்க மனசுல மறுபடியுமே நம்ம வந்து ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்தணும், அப்பதான் கண்டிப்பா இந்த விஷயத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இல்ல நான் தான் ஏன் தப்பு தான், நான் பண்ண தப்புனால தான் இன்னைக்கு பொண்ணியோட வேண்டுதல் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வருத்தப்பட்டு பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால வேற வழி இல்லாம பிரீத்தி திட்டின எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்து கன்வின்ஸ் பண்ணி பிரீத்தியுமே உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. பிரீத்தியுமே ரொம்ப சேடா தன்னோட ஃபேஸை வச்சுக்கிட்டு நான் பண்ண தப்பு எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் காட்டுற மாதிரி என்ன தெரியாம மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே மன்னிப்பு கேட்கற மாதிரியும் ரொம்ப சோகத்தோட அவங்களோட ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே தன்னோட ரூமுக்குள்ள போயிட்டு தன்னோட ஆசையெல்லாம் இப்படி வேஸ்டா போச்சு, அது மட்டும் இல்லாம என்னோட கனவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிரீத்தி உடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க.
அதே நேரம் இன்னொரு பக்கம் இங்க சக்தியுமே பொன்னியோட ரூமுக்கு போயிட்டு என்னாச்சு பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப பொன்னியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சக்தி கண்டிப்பா வந்து உன்னோட வேண்டுதல் நிறைவேறும், அதனால நீ எதுக்காகவும் இந்த மாதிரி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கும் இந்த மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே தன் மனசுல இருக்க விஷயத்த எல்லாமே சக்தி கிட்ட சொல்லி, இல்ல சக்தி, நான் இந்த வேண்டுதல் ரொம்ப ஆசைப்பட்டு வச்சிருந்தேன், சொல்ல போனா என் மனசுல இருக்க எல்லா ஆசைகளையுமே நான் கேட்டிருந்தேன், அது இப்படி வந்து பிரீத்தியால இப்படி போயிடுச்சுன்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் வந்து சக்தியுமே சரி வேணா பேசாம நம்ம ஒரு வாக் போலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டே இல்ல சக்தி, என்ன கொஞ்ச நேரம் தனியா விட்டுருங்களேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவன் சக்தியுமே ரொம்ப வருத்தப்பட்டு வெளியில வந்துடுறாங்க. பொன்னியுமே உள்ள இருந்து மறுபடியும் அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சந்திரசேகரமே இருந்துகிட்டு என்னாச்சு சக்தி, எதுக்காக இந்த மாதிரி வந்து சேடா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல இன்னுமே பொண்ணு சரியாகல, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட நிலைமை பத்தி இந்த பக்கம் சந்திரசேகர், கார்த்திக், சக்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து சந்திரசேகருமே வந்து பொன்னியோட மனசு இன்னும் சரியாகல அப்படின்னா அவளை சரி பண்றதுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும், இல்ல அப்படின்னா வேலையாகாது, சொல்லப்போனா அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பா, அவ எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த பண்ணி ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பா, அது இது வேற கோயில் விஷயம் வேற, கண்டிப்பா அவன் மனசை சரிப்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகரமே பேசிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி சக்தியுமே ஒரு ஐடியாவை யோசிச்சு இந்த மாதிரி வந்து சந்திரசேகர் கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சந்திரசேகரமே டேரக்டா பொன்னியை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கோயிலில் கொண்டு போயிட்டு பொன்னி கையால ஒரு காணிக்கை அவங்களுக்கு அங்கே கோயிலில் போட வைக்கலாம், அதுக்கப்புறம் அங்கே நம்ம பண்ணி வச்சிருக்க பிளானை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகர், கார்த்திக், அது மட்டும் இல்லாமல் சக்தி எல்லாம் சேர்ந்துட்டு பொன்னியுமே நைட் அவுட் நைட்டாக இந்த பக்கம் கோயிலுக்குமே அனுப்புறாங்க. இந்த பக்கம் கோயிலுக்கு போயிட்டு பொன்னி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையுமே வந்து பிரீத்தியுமே பொன்னியை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அங்கே பொன்னிக்கு அங்கே என்ன சர்ப்ரைஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி அந்த விஷயத்தை பார்த்தாங்க அப்படின்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் வரப்போற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வரலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.